எதிர்க்க துணிவில்லாதவன் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்றிரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் முடிய போகின்றது. ஒரு முறை இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சரியான தருணம் இது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்து விட்டால் இங்கு இந்த கந்தனின் அருளால் எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக நடத்தி முடிக்க முடியும். நீ எதிர்பார்ப்பது போல அப்பன் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். எத்தனையும் பட்ட பிறகும் இத்தனையும் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த பிறகும் இந்த வாழ்க்கை இனிமேல் என்ன கொடுக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எந்த நிலையிலும் உனக்கு என்னால் மாற்றங்களை தர முடியும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் என்னால் நிச்சயமாக ஒப்படைக்க முடியும். நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் நீ பெறுவதற்கு தயாராக இருப்பாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை உன்னால் நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இன்று எதை நீ துணிந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயோ அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து தருவது அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நினைத்து விட்டால் போதும். வேறெதும் உன்னை பெரிதாக பாதிக்காது. என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு நீ ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய படிகளாக இருக்க வேண்டும். நீ என்ன நினைத்தாலுமே அதன் முடிவு உன் பக்கம் உனக்கு சாதகமாக இருக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ நம்பினால் மட்டும்தான் எதுவுமே இங்கு உனக்கு நடக்கும். நீ நம்பாத பட்சத்தில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற நல்ல மாற்றங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக இனியாவது உன்னால் தெளிவாக உணர முடிகிறதா என்று பார். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று நீ சொல்லும் பொழுது உனக்குள் ஏதேனும் உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கிறதா என்று பார். அப்படி உனக்குள் உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்க தொடங்கிவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் உனக்கு நடக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எதிர்பாராத நேரம் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய நன்மைகளையும் கொடுக்க தொடங்கிவிட்டது. எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்து உன்னை வேதனையின் உச்சத்திற்கு தள்ளியதோ அப்பொழுது எல்லாம் இந்த கந்தன் பார்வை உன் மீது பட்டு உன்னை அந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்ததல்லவா? அதுபோல இனி வரக்கூடிய காலங்களிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நிலையிலுமே நீ தவற விடாமல் உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை உறுதியாக நம்பு. எந்த நிலையிலும் நான் இருப்பதை உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த முருகன் இருக்கும் பொழுது நீ நல்ல நேரத்தை பெற்றுக்கொண்டதை மட்டும் தானே உணர வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் எப்பொழுதும் உனக்குள் இருந்து உனக்கான எந்த ஒரு கெடுதலையும் நடத்தி விடாமல் நல்லதை மட்டுமே சிந்தித்து நல்ல விஷயங்களை பற்றி யோசித்து உனக்கான வெற்றிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். நல்லது கெட்டது என்று எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பது உன்னுடைய வெற்றியை என்பதனை உறுதி செய். உனக்கு தேவை உன்னுடைய வெற்றி. அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. இழந்துவிட்ட அத்தனை விஷயங்களையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உறுதியாக நினைத்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களை உன்னால் சர்வ நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். என் பிள்ளையே, வேதனையின் உச்சத்தையே நீ பார்த்துவிட்டு வந்து விட்டாய். இதற்கு மேல் என்ன இருக்கிறது இந்த வாழ்க்கையில் நீ பெரிதாக வருத்தப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும்?
இனி எந்த நிலையும் இல்லை. இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளும் உனக்கில்லை என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னால் முடிந்த மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை நான் உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்துவேன். அடுத்தது என்னவென்று உன்னை சிந்திக்க வைத்து இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நான் தருவதையெல்லாம் உன்னால் உணர முடிந்தால் இந்த வாழ்க்கையின் வெற்றியை தொடுவதற்கு நீ தயாராகி விட்டாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொடுவதற்கு இப்பொழுது உன்னை தயார்படுத்தி கொண்டாய் என்று அர்த்தம். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் இனி எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு மிக பெரியதொரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரமும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை எந்த அளவிற்கு தயாராக வைத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு வெற்றியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உனக்கு சாதகமாக இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலாவது எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை உணர்ந்து நீ நல்லபடியாக வாழ பழகு. உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களும் இனிமேல் உனக்கே உனக்கானதாக, என்றும் உனக்கான நன்மைகளாக நிச்சயமாக உன் கைப்பிடித்து இந்த கந்தனின் அருளோடு உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடும். உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த பல சூழ்ச்சிகள் என்னாலும் உன்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து எப்படி நீ மீண்டு வரப்போகிறாய் என்பது உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. நீ நினைத்தால் எல்லா சூழ்நிலைகளையும் உன்னால் முடித்துவிட முடியும். நீ நினைத்தால் அத்தனை வெற்றியையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளை, இனியாவது இந்த நிலையை உணர்ந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி நீ வாழ வேண்டும். கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னுடைய மனது உனக்கு பிரச்சனைகளே இல்லை என்று நினைத்து விட்டால் போதுமே, உனக்கே உன் மீது ஒரு நம்பிக்கை பிறந்துவிடும். அந்த நம்பிக்கையோடு என் பிள்ளை உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ இப்பொழுதே உன்னை தயாராக வைத்திரு. என்றும் என்றென்றும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும்.
உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். நீ இழந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும். அப்பன் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவான் என்று நீ நம்பினாயானால் உனக்கு இனி என்றுமே பேரதிர்ஷ்ட காலம்தான். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.